ஒரு நிமிஷம், பெட்ரோல் விலை டெய்லி ஏறுதுடா.
அடங்கொம்மால.
வேலைகளுக்கு என்ன பிரச்சனை இருக்கு இன்னைக்கு?
பெட்ரோல் பிரச்சனை.
அவனை ஏதாவது சொல்லி விடுங்கப்பா, என்ன பாத்துக்கிறீங்க? அது ஒண்ணு இல்ல, பாக்காதீங்க பாக்காதீங்க. என்ன ஏழை குடிமகனுக்கு என்ன பிரச்சனை? இந்திய தேசத்திலே என்ன பிரச்சனை?
ஏய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
நான் எல்லாம் வியாபாரம் ஆக மாட்டேன் உனக்கு. நீ வியாபாரம் பண்றதுக்கு நான் திருச்சியாவை தூக்கி வர முடியும்.
நாம் தமிழர் கட்சியில தான் எவனும் தொண்டன் தலைவன்லாம் கிடையாது. எல்லாம் ஒரே தாய் பிள்ளைகள், அண்ணன் அண்ணன் தம்பிகள், தமிழ் தாயின் பிள்ளைகள்.
எப்படி சார் நீங்க வாங்க?
நீ என்ன, நீங்க யார சொன்ன? நாங்க களத்தில் நிக்கிறவங்க கூட நீ என்னடா எனக்கு விதி விதிக்கிற? நீ
என்ன நீங்களே இப்படி பேசணும் எப்படின்னு?
நான் தான் பேசுவேன், நான் தான் பேசுவேன். என்ன நீங்க என்ன நீங்க சொல்றதை நான் கேட்கறதுக்கு நிக்கிறேன் நினைக்கிறேன். நீ
இப்ப களத்துல வேலை பாக்குறவங்களுக்கு மதிப்பு கிடையாது. கடைசி வரை சோரட்டி ஒட்டி ஓட்டிட்டே இருக்கணும்.
வெட்ட வேணா போடா, ஒட்ட வேணா போடா.
அப்படிலாம் ஒண்ணும் போடா. கட்சி நம்ம கட்சி தான் இது.
வைடாங்கோத்த.
ஆத்தாடி, ரொம்ப கொடூரமா பேசிருக்கனே. அப்புறம் இன்னொரு விஷயம் ஆண்டி, போன வாரம் முதுமலை காட்டுக்கு போயிருந்தேன். அப்ப திடீர்னு வழிய மறைச்சு ஒரு புலி வந்து நின்னுச்சு.
புலியா?
அது என்ன பக்கனா? அப்புறம் என்ன, எனக்கு சாப்பிட வச்சிருந்த புளியோர எடுத்து அந்த புலிக்கு நாலு வாய் ஊட்டி விட்டேன்.
புலிக்கு புளியோதரையா?
ஆமா ஆண்டி, இப்போ உள்ள புலி எல்லாம் புளியோர தயிர் சாதம் வெண்பொங்கல் எல்லாம்.
ஏனுங்க, அவர் வக்கீலுங்களா?
இல்ல.
இன்ஸ்பெக்டருங்களா? டாக்டருங்களா?
நீங்க ஊருக்கு புதுசா?
ஆமாங்க, இன்னைக்கு தான் டியூட்டியில ஜாயின் பண்ண.
5ஆம் கிளாஸ் கூட படிக்கல, பாதியில ஓடி வந்துட்டான். இப்படி வித விதமா போட்டோ எடுத்து மாட்டி வைக்கிறது ஒண்ணும் குறைச்சல.
மென்டல் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் பிரெயின் எக்ஸாமினேஷன் பண்ண சொல்லணும். உண்மையாலுமே நல்லா இருக்காங்களா? ரெண்டு பிரெயினுமே, லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் ரெண்டுமே ஃபங்க்ஷன் ஆகுதா? சுயநலவோட தான் இருக்காங்களா?
மோடியை பத்தி என்ன நினைக்கிறதுன்னு ஒன்றும் இல்லை. I would say that the Indians are all stupid.
ஏன் reason? What the reason?
What reason? You get kickings from Modi and you do ass licking for Modi.
Okay.
So you are all stupid.
Okay, last எலெக்ஷன்ல தமிழ்நாட்டுல வந்து 40 தொகுதியிலும் மோடி வரவே இல்லை. சோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
Educated people are only in the south.
Okay.
So at least try to educate yourself more so that you people are a model to the whole of India. Because Modi get elected in UP, uneducated states, MP, UP and all that, Jharkhand and all those people, but people are so stupid.
எங்க இந்த கட்டவரல் இருக்க இந்த பக்கம் வருமா? எப்படிங்க வருமே, பாத்துக்க.
இந்த பாஜக இந்து மதத்தை கையில எடுக்கிறது அவங்களோட அரசியலுக்காகவும் பணம் சம்பாதிக்கிறதுக்காகவும் மட்டும்தானே தவிர அவங்க மதத்துக்கு கூட உண்மையா இருக்க மாட்டானுங்க. இப்பவும் அப்படி ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு. அதாவது மயிலாடுதுறை பாஜக மாவட்ட தலைவர் அகோரம் தலைமையில ஒரு ரவுடி கும்பல் தர்மபுரம் ஆதீனத்தை மிரட்டி பல கோடி ரூபாய் பணத்தை பறிச்சிருக்காங்க. இந்த அகோரம் தேர்தல் செலவுக்காக எல்லாரையும் மிரட்டி காசை புடுங்கிட்டு இருக்கான். ஏற்கனவே இவன் மேல நிறைய நில அபகரிப்பு வழக்கு இருக்கு. அப்படிதான் தர்மபுர ஆதீனத்தோட ஆபாச ஆடியோவும் வீடியோவும் இருக்கிறதாகவும் கேக்குற காசை குடுக்கலன்னா எல்லாத்தையும் வெளியே விட்டு ஆதீன மடத்தையும் மடாதிபதியும் மானபங்கம் படுத்துருவேன்னு சொல்லி 20 கோடி ரூபாய வாங்கும் போது மாட்டிக்கிட்டாரு அகோரம். இந்த புத்தி இவனுக்கு எப்படி வந்துச்சுன்னா, ஜனவரியில தர்மபுரம் ஆதீனத்தை அண்ணாமலை மீட் பண்ணிருக்கான். ஆதீனத்தை நோட்டம் விட்டு இந்த ஐடியாவை அகோரத்துக்கு கொடுத்ததே ஆட்டுக்குட்டி தானா. இத நாங்க சொல்லல, பாஜகக்குள்ளேயே பேசிக்கிறாங்க.
உயிரே போனாலும் நீட்டை மட்டும் எடுக்க மாட்டோம். அப்படி நீட்டை எடுத்துதான் நாங்க அரசியல் இருக்க வேண்டும் என்றால் அந்த மாதிரி அரசியல் நாங்க இருக்க போறது கிடையாது.
நீட்டு தேர்வு தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கு தேவை கிடையாது.
அட பிக்காளிப்பட, அரை மணி நேரமா கதையா சொல்லிருக்கேன், அம்பட்டுக்கும் சரிங்க சரிங்கன்ட்டு ஒரே வார்த்தையில ஊத்த பொண்ணு போயிட்டானே.
அது என்னடா உங்களுக்கு மட்டும் அப்படி ஒரு சலுகை? எலெக்ஷன்லயும் நிக்க மாட்டீங்க, பிரச்சாரமும் பண்ண மாட்டீங்க, மக்களை போய் பார்க்கவும் மாட்டீங்க, ஆனா நோகாம பதவி மட்டும் வாங்கிடுறீங்க.
அண்ணா, இவங்க எல்லாம் பிரம்மனோட மூளையிலிருந்து பிறந்தவங்க, ரொம்ப அறிவாளிங்க, உடம்பெல்லாம் மூளை. அதனால தான் தலைமைக்கு ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. நூல் போட்டுட்டு இருக்காங்களே, அப்பவே தெரியல.
யாரா இவன் சோக்கரு? இவனுங்க மண்டைய கழட்டி பார்த்தாவே 1.5 கிலோ மாட்டு சாணி தாண்டா இருக்கும். இவனுங்கெல்லாம் அறிவாளிங்களா? அடே, இவனுங்கெல்லாம் கைபர் போலான் வழியா வந்த வந்தேறிங்க தான், புரியுதா? பார்த்து நடந்துக்க. அப்புறம் இந்த நிதிஷும் சந்திரபாபுவும் எப்ப வேணாலும் காலை வருவானுங்க, பார்த்து பத்திரமா இருந்துக்காங்க, நூல் அந்துற போகுது.